இதுக்கு மேலே நான் கொடுக்கல நம்பர் எதுவுமே.
ம்.
இதுக்கு மேலே நான் கொடுக்கலங்க. இல்லை, இதுக்கு மேலே வந்து நம்ம கொடுக்கல, நம்பர் எதுவும் கொடுக்கலண்ணா.
அவனை செருப்புல அடிங்க. ம்.
அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து நம்ம நல்லதுன்னு நினச்சி போனால் நமக்கு நேரமே சரியில்லை, டைம் சரியில்லை. இல்லை வரட்டும், நான் வீட்டு பக்கம் வரட்டும், அப்புறம் பேசிக்கலாம்ண்ணா.
ருசி கண்டுக்கிட்டான். ருசி கண்ட போனால் விடாது. இது அப்பப்போ வேணும்னே வம்புழுக்கும்.
விடாது.
இது பெரிய அமௌண்ட்டை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு ஒரே வழி இதை வீட்டில் சொல்லிடு, அவ்வளோதான் சொல்கிறாங்க. தங்கச்சி கொழுந்தியா எல்லாருமே சொல்கிறாங்க.
ம்.
அவன்கிட்ட யாருமே இல்லை, அவன் ஒரு தனி மரம்.
ம்.
அவனை என்ன வேணா பண்ணிடுங்க, எங்கே வேணுமோ கம்ப்ளைண்ட் கொடுங்க, எங்களை யாருமே இழுக்காதீங்க, நாங்கள் யாருமே அவன் பக்கம் வர மாட்டோம், நீங்கள் என்ன வேணுமோ பண்ணிடுங்கன்னாங்க.
அதனாலதான் அவனுக்கு வந்து கேட்கறதுக்கு எவனும் இல்லன்ட்டு.
ஆமாம், அவன் வந்து கிட்டத்தட்ட 36 37 வயசு ஆகுது. கல்யாணம் முடியல, எதுவுமே முடியல.
ம் ம்.
அவனுக்கு வந்து இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம் ம்.
அந்த இதுதான்.
நியாயத்தை பேசுகிற, கரெக்டாக பேசுகிற. அதனால் நீ என்ன எதை என்ன வேணாலும் பேசு, நான் ஏற்றுக்குவேன். நீ பேசுனா ஏற்றுக்குவேன். நியாயத்தை பேச.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
ஆ.
இல்லை, விஜி வந்து செல்லு வந்து அவங்க வீட்டில் கொடுத்துட்டு போயிடுறான். வெளியில் வேலைக்கு போயிட்டான், திருப்பூர் போயிட்டான்.
அவர் திருப்பூர் போயிட்டாரா? சரி.
ஆமாம் ஆமாம்.
சத்யா நல்லா இருக்காங்களா?
ஆ, சத்யாலாம் இருக்கிறாங்க.
சரி சரி. அவங்க நம்பர் இருக்கா?
சத்யா நம்பர் வந்து இப்போ வேறு நம்பர் வாங்கிட்டாங்க.
சரி.
हुकुम टाइगर का हुकुम।